வணக்கம் வியாபார நண்பர்களே. இந்த பதிவு எதுக்காகன்னா, company supply இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நிறைய வந்து கம்பெனிங்களுக்கு ஃபுட்டு சப்ளை பண்ணுறாங்க. அந்த நிறுவனத்துலேருந்து நம்மளுக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. நம்மளுக்கு வெங்காயத்துக்கு கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா குவாலிட்டி ப்ளஸ்ஸு ப்ரைஸும் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2% கிடைக்கிது. கிலோவுக்கு 2 ரூபா அவ்வளோதான் கிடைக்கும் அதில். ஏன்னா கம்பெனி ஆர்டரெல்லாம் அவ்வளோதான் கிடைக்கும். மினிமம் ப்ரைஸில் தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. கண்டினியூவாக கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போட்டுக்குவாங்க. அதான் மந்த்லி கான்ட்ராக்ட், 3 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி கான்ட்ராக்டு, அந்த மாதிரி ரெகுலராக போட்டு நம்ம சப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். இது எதுக்கு நான் உங்கள் பதிவு போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பூண்டும் கேட்குறாங்க. ஆனால் பூண்டு பண்ணுற அளவுக்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட பைசா இல்லை. அதனால் யாராச்சும் பூண்டு பண்ணுறவங்க இருந்தால் எடுத்து பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் நான் புதுசாக தொழில் தொடங்க போகிறேன், பூண்டு பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன் அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பரில் ஃபோன் பண்ணாங்கன்னா நானே எடுத்து பேசுகிறேன். ஆனால் முக்கியமான விஷயம் நீங்கள் ரெண்டு சொல்கிறேன், இது கரெக்டாக புரிஞ்சுங்க. இது இருந்தால் மட்டும், இதுக்கு ஓகேன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள், இல்லைன்னா ஃபோன் பண்ணாதீங்க. கம்பெனி சப்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 நாளுக்கு ஒரு வாட்டி தான் பில்லு. அதாவது பார்த்தீங்கன்னா செக் பேஸில் பண்ணுறாங்க. ஒரு செக் கொடுத்தாங்கன்னா 15 நாள் டேட் போட்டு கொடுத்தாங்கன்னா, 1ஆந்தேதி நீங்கள் வந்து செக்கு கொடுத்தாங்கன்னா 15ஆந்தேதி தான் அந்த செக்கு வந்து பேங்க்கில் மாறி காசாக உங்கள் கைக்கு வரும். 15 நாள் வெயிட் பண்ணி உங்களால் அதை வாங்க முடியும்னா மட்டும்தான் இதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லைன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ரெகுலராக கேஷ் அண்ட் கேரியெல்லாம் பண்ண மாட்டாங்க. 15 நாள் அவங்களுக்கு அந்த பொருள் கொடுத்துட்டு அந்த காசு கைக்கு வர்றதுக்கு. ஆனால் உங்களுக்கு கேரண்டியாக அந்த காசு வந்துடும். அதுக்கு தான் செக் கொடுக்கறது. மற்ற இது மண்டிங்களுக்கெல்லாம் சப்ளை பண்ணிங்கன்னா 3 நாளில் தந்துடுவாங்க, இல்லை ஒரு வாரத்தில் கூட தருவாங்க. ஆனால் வந்து காசு பெண்டிங் வச்சுன்னே இருப்பாங்க. ஆனால் இதில் பெண்டிங்கெல்லாம் கிடையாது. காஸ்ட் வைஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வரும். எவ்வளோன்னா 7 ரூபாலேருந்து ஒரு 8 ரூபா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கிலோவுக்கு. உங்களுக்கு ஒரு டன் வைக்கிறீங்கன்னா ஒரு 8,000 ரூபா கிடைக்கும். ஒரு 5 டன்னு பூண்டு வைக்கிறீங்கன்னா ஒரு அதான் சொல்கிறேன், ஒரு 8,000 ரூபா வச்சுங்க, ஒரு 40 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு அந்த 5 டன்னில். அதே மாதிரி நீங்கள் தான் போய்ட்டு பில்லெல்லாம் கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி பூண்டு பண்ணுறது வந்து எங்கே எடுக்கணுன்னா, நீங்கள் டேரெக்டாக மத்திய பிரதேசில் எடுத்தால் தான் அந்த சப்ளை உங்களால் பண்ண முடியும். நீங்கள் இங்கே லோக்கல் மார்க்கெட்டில் எடுத்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கெல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு மத்திய பிரதேசிலேருந்து பூண்டை எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ளை கொடுத்தீங்கன்னா ரெகுலராக உங்களுக்கு ஆர்டர் எடுத்துப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் அப்போ தான் அங்கே போய் எடுத்தால் தான் அவங்க கொடுக்குற சொல்கிற காசுக்கும் உங்களுக்கும் கட்டுப்படி ஆகும். நீங்கள் லோக்கல் மார்க்கெட்டில் தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா இந்த தொழில் பண்ண முடியாது. டேரெக்டாக போய் மத்திய பிரதேசில் எடுத்தால் தான் இந்த தொழிலே பண்ண முடியும். அதான் இன்னொன்று சொல்கிறேன், 15 நாளுக்கு ஒரு வாட்டி வந்து செக்கு, அது செக் பேஸில் பண்ணுறாங்க. ஒரு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் செக் கூட கொடுக்குறாங்க. ஆனால் வந்து ரொம்ப பழக்கமானவங்களுக்கு மட்டும் ஒரு வாரத்தில் கொடுக்குறாங்க. புதுசாக வரவங்களெல்லாம் 15 டேஸ் தான் செக் வந்து கொடுக்குறாங்க.
உங்களால் அது வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்க முடியும்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்களே கூட ஆர்டர் பிடிச்சி தரேன். இதில் எங்களுக்கு கமிஷன் எதுவும் தேவையில்ல. நானே கூட ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போய் உங்களை மத்திய பிரதேசில் எங்கே வந்து பூண்டு கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட் டைம்லேருந்து நீங்கள் அங்கே போய் எடுத்துகிட்டு வந்து சப்ளை பண்ணுங்கள். நாங்கள் ஒரு வாட்டி தான் வருவோம், மறுபடியெலாம் வரமாட்டோம். மறுபடியும் வேறு எங்கேனாச்சும் போகிறோன்னா போனால் எடுத்து போடுவோம். சப்போஸ் நாங்கள் இல்லைன்னா நீங்கள் தான் போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்கும். இன்னொன்றும் சொல்கிறேன், 15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வந்து உங்களுக்கு காசு வரும் அங்கேருந்து. அதே மாதிரி அந்த 15 நாள் உங்களால் தாக்கு பிடிக்க முடியும்னா இதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வந்து பில் டு உடனே காசு உனக்கு பொருள் கொடுத்தாகணுன்னா கம்பெனிலாம் பண்ண மாட்டாங்க. நீ வெளியே எங்கன்னா பாருங்கள். இதுக்கு பொறுத்த வரைக்கும் சப்ளை பண்ணோம், ஒரு அக்ரிமெண்ட் போடணும் அப்படின்னா நீங்கள் 15 நாள் வெயிட் பண்ணுறதுன்னா இதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம், சென்னை பக்கத்தில் இருக்கோம். உங்களுக்கு யாராவது விருப்பம் புதுசாக பூண்டு தொழில் தொடங்குறேன், இல்லை ஏற்கனவே பூண்டு தொழில் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னா இதில் ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த ஆர்டர் எடுத்து கொடுக்குறேன். இது மாதிரி நிறைய ஆர்டர் இருக்குது. ஆனால் 15 டேஸ் வந்து நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும் பைசாக்காக. நன்றி, வணக்கம்.